இப்போ மேஷ லக்னம், மேஷ லக்னத்திற்கு 9ஆம் வீடு இங்கே குருவின் வீடாக வருகிறது. 9ஆம் அதிபதி சுபர். அவர் என்ன சுபரா இருந்தாலும் சரி, இயற்கை லக்ன சுபரா அந்த சுபரா அந்த சுபரா அப்படிங்கறத அப்புறமா கொண்டு வரேன். சரி, இப்போது குரு 9ஆம் அதிபதி குருவானால் என்ன வருவார்? குருனாலே எல்லாம் நல்லது, தனத்தை கொடுக்கக்கூடிய, புத்திரத்தை கொடுக்கக்கூடிய, நற்சிந்தனை, நல்ல நடத்தை, ஆசான், ஆசான், தெய்வம். இவ்வளவுதான். 9ஆம் இடத்துல குரு. அதுக்கப்புறம் வங்கி பணின்னு வந்துடுறேனே, தொழில்ல வங்கி, ஆசிரியர், மஞ்சள், தங்கம், ஆசிரியர் பணி சொல்லிக் கொடுத்தால் வங்கித்துறை, பேங்க், அதான் வங்கி போட்டனே. இது போன்ற அத்தனை அமைப்புகளையும் குறிக்கக்கூடிய குரு. இவைகள் ஆதிபத்தியம் என்று சொல்லப்படுகின்றன. இந்த அமைப்புகள் ஆதிபத்தியம், இது காரகத்துவம். இந்த ஆதிபத்தியம் காரகத்துவங்களுக்குள்ளதான் பலன்கள் ஒளிஞ்சுகிட்டு இருக்கு.